ஃபர்ஸ்ட் எபிசோட்லாம் வரும்போது நான் ஸ்க்ரீன்ல இவ்ளோ கூட வரல. வீக்லி வீக்லி எனக்கு எக்ஸாம் ரிசல்ட் வர மாதிரி தான். Second episode, third episode, fourth எபிசோட்ல தான் என்னோட இன்வால்வ்மெண்ட்டே தெரிஞ்சிச்சு. இங்க வந்து அவங்க ஃபேமிலியா அவங்க பாப்பாங்க. நான் வந்து ரொம்ப பயந்தேன். பன்னீர் வாஷ் பண்ணிட்டு அது ஏதோ அந்த வடை சட்டியில வச்சிருப்பாங்க போல. இது விளக்குற பாத்திரம்னு நினைச்சு தூக்கி போட்டேன் நானு. அதுல கையெல்லாம் கழுவிக்கிட்டு இருக்கேன் நானு. நான் சாப்பிடுற பன்னீரை இப்படி என்ன வாஷ் பேஷன்ல போட்டிருக்க அப்படின்னு பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு அது பன்னீர்னே தெரியுது. ஆல்ரெடி இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். வேற ஒரு சேனல்ல போட்டாங்க, இப்ப இந்த ஒரு சேனல்ல போடுறாங்க அப்படின்னு. ஆனா இதுல பண்ண ப்ரொடக்ஷன் வேற, சேனல் வேறன்னு ஒண்ணு இருக்கும்ல, அந்த ப்ரொடக்ஷன் இப்ப வேற சேனல்ல வந்து வேற ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட ப்ராடக்ட் தான் அது. இப்ப நம்மளோட ப்ராடக்ட்ட இந்த ஊர்ல வித்தா என்ன, இந்த ஊர்ல வித்தா என்ன? அவர் பாதியிலே குக்கிங் வந்து டென்ஷன் ஆயிட்டா மறந்துடுவாங்க. நமக்கு அப்படியே நம்மள திட்டிடுவாங்களோன்னு பயமா இருக்கும். ஆனா ஏதோ பண்ணி கொண்டு போய் கொடுத்துருவாங்க. ஆனா சிங்கப்புலி அண்ணா வந்து என்ன பண்ணலாம் இப்போ, செம்ம ஹாப்பி. அக்கா தங்கச்சி எப்படி இருப்போம், லிட்ரலா அவங்க அப்படிதான் இருப்பாங்க. ஏன்டி என் உயிரை வாங்குற அந்த மாதிரிதான் அவங்க டோனு எல்லாமே சூப்பரா இருக்கும். அவங்களாம் செம்ம ஜாலியா இருக்கும். அவங்க கூட இருந்தோம் அப்படின்னா அவங்க நம்மள வந்து வேலை வாங்குற விதமே தெரியாது. சச் ஸ்வீட் பர்சன்னா அவங்க தான். மெமரி பவர் எல்லாமே கரெக்டா. இப்ப நம்ம என்ன குக் பண்ண போறோம், என்ன அவுட் வர போகுது எல்லாமே அவங்களுக்கு தெரியும். ஆனா அது கேவலமா வரும். அவங்க கிட்ட நம்ம போய் தமிழ்ல ரெண்டு வார்த்தை பேசினா அவங்களுக்கு அது புரியவே புரியாது.
ம்.
நிறைய நிறைய பசங்க வந்து ட்ரை பண்ணிருப்பாங்க. ஆனா என்ன சொல்றீங்க எனக்கு புரியவே இல்லை. நம்ம லைஃப் ஒரு மாதிரி இருந்திருக்கும், அதை ஃபுல்லா சேஞ்ச் பண்ணதே ஒரு ஆள். எல்லாத்தையுமே அவங்க நோட் பண்ணுவாங்க. இவ எப்படி பேசுறா, எப்படி பழகுறா. நான் வீட்டுக்கு வந்துட்டு ஒரு 1 வீக் கழிச்சு கால் பண்ணி இந்த மாதிரி கேக்குறேன், இப்பதான்டா நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லயே இருக்கோம், உடனே எல்லாம் கொடுத்துட மாட்டாங்க அப்படின்ட்டாங்க.
வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். So how is life going on?
இப்போதைக்கு சூப்பரா போகுது.
நைஸ். நாங்க எல்லாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னா வந்து, டாப் குக் டூப் குக்ல நீங்க வந்து சடனா ஒரு என்ட்ரி குடுத்தது தான்.
ஆமா.
ஸோ எப்படி கால் வந்தது? அதுக்கு ஆடிஷன்ஸ்லாம் நடந்ததா? என்ன நடந்தது ஆக்சுவலா?
அது வந்து எப்படி நடந்துச்சுன்னா, நான் யூடியூப் பண்ணிட்டு இருந்தேன் இல்லையா? ஸோ அதுல வந்து ஒரு கேரக்டரா பார்த்து தான் சிங்கப்பெண்ணையில எனக்கு வந்து கூப்பிட்டுருந்தாங்க.
ம்.
அதுல புகழ் அண்ணான்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க தான் இபி எங்களுக்கு.
ம்.
ஸோ அவங்க கூப்பிட்டு இந்த கேரக்டருக்கு இந்த பொண்ணு பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்க அந்த கேரக்டரை வச்சு கூப்பிட்டுருந்தாங்க.
ம்.
அவங்களே வந்து அவங்களோட அவங்க தான் மறுபடியும் என்னை வந்து டாப் குக்ல ஒரு சன் டிவியில வந்து ஒரு புது ஷோ வருது, இந்த பொண்ணு வந்து யூடியூப்ல ஆல்ரெடி நிறைய பீப்புள் வந்து என்கேஜா வச்சிருக்கா, இவளை போட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. ஆனா அது நல்லா இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல.
நெறைய பேர் உங்கள ரசிச்சு தான் இருக்காங்க இதுல. என்னங்க நீங்களே இப்படின்னா?
இல்ல இப்பதான் நான் வந்து எனக்கு அந்த ஷோ வந்து இப்பதான் பழக்கம் ஆயிருக்கே.
ஓகே.
ஒரு 4 எபிசோட் போனதுக்கு அப்புறம் தான் நான் மிங்கிளாகவே ஸ்டார்ட் ஆயிருக்கேன். ஏன்னா எனக்கு இது புது ஷோ, ரியாலிட்டின்னு வரும்போது எனக்கு அதுல என்ன பண்ணணும், எப்படி பேசணும் எதுவுமே தெரியாது. நம்ம ஏதாவது பேசிட்டா அவங்களுக்கு வந்து ரெஸ்பெக்ட் இல்லாம ஆயிடுமோ, அந்த சின்ன சின்ன பயம்லாம் இருந்துச்சு. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் அது கனெக்ட் ஆயிருக்கு.
சூப்பர்ப். அண்ட் யார் உங்களோட ஃபேவரைட் குக் அதுல?
அதுல வந்து எல்லாருமே ஃபேவரட் குக் தான்.
யாராவது ஒருத்தர் தான் சொல்லணும்.
இல்ல, இது வரைக்கும் நான் பேரான எல்லாருமே மத்த டூப் குக்ஸ்லாம் வந்து சொல்லுவாங்க, இவங்க கிட்ட போயிராதீங்க, இவங்க கிட்ட போயிராதீங்க, இந்த டாப் குக்ஸ்லாம் ரொம்ப வொர்ஸ்ட் அந்த மாதிரிலாம் சொல்லிட்டே இருப்பாங்க.
ஆ. ம்.
ஆனா ஒன்ஸ் நம்ம அவங்க கூட பேர் ஆகும்போது தான் அவங்க வந்து எவ்வளவு ஸ்வீட் அப்படிங்கறதே நமக்கு தெரியும்.
ஓகே. யார் கூட அப்படி பேர் ஆகும்போது உங்களுக்கு தெரிஞ்சது ரொம்ப இவங்கள பத்தி வந்து இவங்கலாம் ரொம்ப வந்து அடிப்பாங்க அப்படிலாம் உங்கள பயமுறுத்தி, யார்கிட்ட போம்போது உங்களுக்கு வந்து ஓகே ரொம்ப ஸ்வீட்டா இருக்காங்களே அப்படின்னு யார நீங்க பார்த்தீங்க?
எனக்கு எனக்கு வந்து பெப்சி விஜய் நான் வந்து நான் ரொம்ப பயந்துட்டு இருந்தேன்.
ஆ.
அவர் வந்து ஏதாவது ஒண்ணுன்னா திட்டிருவாங்க அப்படின்னு. ஆனா நான் ஃபர்ஸ்டா வந்து ப்ளே பண்ணது பெப்சி விஜய் அண்ணா கிட்ட தான். ஏன்னா அவங்க டெக்கரேஷனுக்கு ஒண்ணு எடுத்து வச்சிருக்கும் போது நான் தூக்கி குப்பையில போட்டேன். அதை செம்மையா திட்டிருவாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு பயங்கரமா அள்ளு விட்டுருச்சு எனக்கு அந்த இடத்துல.
ம்.
அதுக்கப்புறம் தான் தெரியுது, ஏ பரவாயில்லம்மா விடு அப்படின்னு சொல்லி விட்டாங்க. என்ன இவரு டக்குன்னு விட்டுட்டாரு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அவங்க.
ஓகே. அப்புறம் வந்து இவரு வந்து விஜயன் ப்ரோ வந்து செம்மையா எல்லார்கிட்டயுமே எல்லார்கிட்டயுமே போட்டு யாரு கையில மாட்டினாலும் கமான் அப்படின்னு தான் இருக்காரு.
ஆமா. ம்.
சோ அவர் கேரக்டர் வந்து ஆன் செட்ல நாங்க பார்க்கிறோம். சோ ஆஃப்ல அவர் எப்படி இருக்காரு? அதே மாதிரி தான் இருக்காரா?
ஆஃப்ல இப்ப நம்மெல்லாம் நினைச்சிட்டு இருப்போம், இவங்கெல்லாம் நிறைய மூவிஸ் பண்ணிருக்காங்க, இவங்கெல்லாம் நிறைய பிளே ரோல் பண்ணிருக்காங்க, அதெல்லாம் நம்ம வந்து எவ்வளவு ரெஸ்பெக்டா இருக்கணும் அப்படின்னு பயந்து பயந்து நம்ம இருப்போம்.
ம். ம். ம், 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 ம். ம்.
அவங்க அப்படிலாம் இல்ல, நம்ம ஒரு இடத்துல உட்காந்துருப்போம், கீழே உட்காந்துருப்போம் தரையில, அவங்களும் அங்கதான் உட்காருவாங்க.
ஓகே.
எல்லாருமே அங்க செட்ல இருக்க எல்லாருமே அவங்களுக்குன்னு ஒரு அந்த அந்த இது ஹெட் வெயிட்டே இருக்காது.
ம்.
எல்லாரும் எல்லார்கிட்டயும் ஒரே மாதிரி தான் பழகுவாங்க.
ம். சூப்பர்.
பார்ஷாலிட்டி யாருமே யார்கிட்டயுமே பார்க்க மாட்டாங்க.
சூப்பர். இதுக்கப்புறமா இன்னொருத்தர் டெரிஃபிக்கா இருக்காரு அப்படின்னா வந்து தீனா.
<laughs>
தீனா ப்ரோ வந்து பார்த்தாலே எனக்கெல்லாம் வந்து இந்த மனுஷன் நிஜமாவே அடிச்சிருவாரோ, அடிக்கிறாரோ அப்படிலாம் இருக்கும்.
ஆஹா. அவர் தான் வந்து ரொம்ப ஸ்வீட்.
ஆ.
நான் பார்த்த ஃபர்ஸ்ட் மீட்ல லஞ்ச் வந்து நான் அவர் கூட உட்காந்து தான் சாப்பிட்டேன்.
ம். ம்.
நானு, கதிரண்ணா எல்லாருமே சாய்தீனா அண்ணா கூட தான் உட்காந்து சாப்பிட்டோம். அப்படி சாப்பிடும்போது நிறைய விஷயம் நமக்கு கத்து தருவாரு.
ம்.
ஷூட்டிங்னா இப்படிதான் இருக்கும், நம்ம சில விஷயம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், நம்ம வந்து சில விஷயத்துக்காக நம்ம ஒரு எஃபோர்ட் போடுறோம் அப்படின்னா அதுக்கு நமக்கான அவமானங்கள்லாம் நமக்கு வரும், அதெல்லாம் நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணணும், அந்த இடத்துல நம்ம எல்லாம் வந்து பர்ஸ்ட் அவுட் ஆகக்கூடாது. இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து நிறைய சொல்லி கொடுப்பாரு அவரு.
ம். Nice, nice, nice. அது மாதிரி சிங்கம்புலி அண்ணா வந்து நம்ம காமெடி பண்ணி நிறைய பார்த்திருக்கோம்.
ஆமா ஆமா.
அங்க இருக்கும்போது அந்த மனுஷன் குக்கிங் பண்ணும்போது, டேய் என்னடா போடுறதுன்னே எனக்கு தெரியல அப்படின்னு அவரே வந்து நிக்கிறாரு.
அவர்லாம் இப்ப விஜயன் அண்ணா எப்படின்னா, அவர் பாதியிலே குக்கிங் வந்து டென்ஷன் ஆயிட்டா மறந்துடுவாங்க. நமக்கு அப்படியே நம்மள திட்டிருவாங்களோன்னு பயமா இருக்கும். ஆனா ஏதோ பண்ணி கொண்டு போய் கொடுத்துருவாங்க. ஆனா சிங்கப்புலி அண்ணா வந்து என்ன பண்ணலாம் இப்போ, என்ன ஒண்ணுமே தெரியல, என்ன பண்றது இது அப்படின்ற லிட்டரலா அப்படிதான் இருப்பாரு.
<laughs> ஆமா. ம்.
நீ ஒண்ணும் இல்ல, போய் வெங்காயம் தக்காளி எடுத்துட்டு வா, லாஸ்டா லெமனை புழிஞ்சு விட்டு கொஞ்சம் டேஸ்ட் பாரு, கரெக்டா இருக்கும் எல்லாம் அப்படின்னுவாங்க.
ஓகே.
என்ன சமைக்கிறாங்க எப்படி பண்றாங்கன்னே தெரியாது. ஆனா அவுட்புட் சூப்பரா வரும். ஆனா பாதியிலே சில விஷயம் டக்கு டக்குன்னு மறந்துருவாங்க.
ஓகே. அது மாதிரி சைத்ரா வந்து ரொம்ப ஸ்வீட்டா நம்ம பார்த்திருக்கோம்.
ம்.
நெறைய அவங்க சீரியல்ஸ்லாம் நம்ம பார்த்திருக்கோம்.
ம், ஆமா.
இங்க பார்த்தா ஒரு எக்ஸ்ட்ரீமா ஒரு வேற லெவல் ஃபன்ல அவங்க இருக்காங்க. எப்படி அவங்களும் இதே மாரி தானா?
சைத்து கூட வந்து நான் 2 டைம் பேர் ஆயிட்டேன்.
ஆ.
செம்ம ஹாப்பி.
ம்.
அவங்க வந்து எப்படின்னா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அக்கா தங்கச்சி எப்படி இருப்போம், லிட்ரலா அவங்க அப்படிதான் இருப்பாங்க.
ம். ம்.
ஏன்டி என் உயிரை வாங்குற அந்த மாதிரி தான் அவங்க டோனு எல்லாமே சூப்பரா இருக்கும். அவங்களாம் செம்ம ஜாலியா இருக்கும் அவங்க கூடலாம்.
ஓகே. யார் கூட உங்களுக்கு பேர் இன்னும் நெறைய தடவ பேர் ஆகணும்னு ஆசையா இருக்கு?
நிறைய தடவைன்னா
ம். Once again I want NP.
NP NP
இருங்க, என்பி அது என்ன என்பின்னோனே மூஞ்சி ஏன் பிளஸ் ஆவுது?
இல்ல அப்படி இல்ல, என்பி அண்ணா கூட இருந்தோம்னு வைங்களேன்.
ஆ. இத பாருங்க, இதுக்கு முன்னாடி பிளஷ் ஆயிட்டு இப்ப என்பி அண்ணாங்கிறீங்க. நான் ஒத்துக்கவே மாட்டேன் இத.
இல்ல இல்ல இல்ல, என்பி அண்ணா கூட இருந்தோம்னா,
இங்க பாருங்க, என்பி தான் ஃபர்ஸ்ட் சொன்னீங்க. என்பின்னோனே மூஞ்சி மாறிச்சு. அண்ணா அண்ணான்னு சேர்த்துக்காதீங்க.
அவங்க கூட இருந்தோம் அப்படின்னா அவங்க நம்மள வந்து வேலை வாங்குற விதமே தெரியாது.
ம். ம்.
அவங்க கூட இது வரைக்கும் பேரான எல்லார்கிட்டயும் கேட்டு பாருங்களேன், சச் அ ஸ்வீட் பர்சன்னா அவங்க தான். ஏன்னா ஒரு சின்னதா கூட திட்ட மாட்டாங்க எதுவுமே.
ம்.
அவங்க மெமரி பவர் எல்லாமே கரெக்டா. இப்ப நம்ம என்ன குக் பண்ண போறோம், என்ன அவுட் வர போகுது எல்லாமே அவங்களுக்கு தெரியும். ஆனா அது கேவலமா வரும். அது இல்ல இல்ல, வெண்டைக்காய் வச்சு ஒண்ணு பண்ணாங்க.
கேவலமா வரும். Okay NP, all the best. All the very best.
வெண்டைக்காய் வச்சு ஒண்ணு பண்ணாங்க.
ம்.
அது பண்ணும்போது சரி அன்னைக்கு நல்ல வேளை நோ எலிமினேஷன், இல்லைன்னா அவங்க தான் எலிமினேட் ஆகி போயிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி. ஆனா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இப்ப அவங்களுமே அவங்களோட குக்கிங் லெவலை வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா பண்ணுவாங்க.
அசிங்கத்துக்கு அசிங்கமும் படுத்திட்டு அப்புறமா வந்து அவங்க நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இல்ல இல்ல, நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க, நல்லா பண்ணுவாங்க.
ஓகே. இதுல எல்லாருக்கும் இந்த 90ஸோட ஃபேவரட்டான ஒரு ஹீரோயின் உள்ள இருக்காங்க. ஆமா.
ஓ,
நீங்க அவங்கள பார்த்தோனே என்ன சோனியா அகர்வால் கிட்ட போய் என்ன பேசுனீங்க? என்ன நடந்தது சொல்லுங்க.
நான் இது வரைக்கும் அவங்க வந்து அவங்க கிட்ட நம்ம போய் தமிழ்ல 2 வார்த்தை பேசினா அவங்களுக்கு அது புரியவே புரியாது.
ஆ.
நீங்க வந்து ஷோ பாத்துருந்தீங்கனாலே தெரியும், நிறைய நிறைய பசங்க வந்து ட்ரை பண்ணிருப்பாங்க.
ம், ம். ம்.
ஆனா என்ன சொல்றீங்க எனக்கு புரியவே இல்லை. அப்ப லாஸ்ட் அவ்வளோ பேராகிராஃப் சைஸ்ல பேசியிருப்பாங்க, லாஸ்டா புரியலன்னு முடிச்சிருவாங்க.
ம்.
அவங்களுக்கு புரியவே புரியாது. நாங்க பேசுறது அவங்களுக்கு புரியாது, அவங்க பேசுறது எங்களுக்கு புரியாது. ஆனா ஒரு மாதிரி ஜாலியா தான் இருக்கும்.
ஷாலி வந்து இப்ப செம ட்ரெண்டிங்கா இருக்காங்க.
ஆமா.
ஒரு மாரி எல்லாரோட மனசுலயும் வந்து அடே எல்லா பாய்ஸோட ஹார்ட்லயும் போய் உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க அவங்க இல்லையா?
சரியான கொலகாரி.
ஐயய்யோ!
ஐயோ, ஏய் அவ எங்க நாங்க வந்து நாங்க ஒரு இதுல பேர் ஆயிருந்தோம்.
என்னங்க ஷாலிய போய் கொலைகாரிங்கிறீங்க? ம்.
அது பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், அந்த அவுட் பார்க்கும்போது சண்டை. அதிர்ச்சி அண்ணா வந்து போன எபிசோட்ல சொல்லியிருப்பாங்க, பார்க்கதான் வந்து ஒரு பொண்ணுன்னு நம்பி போய் நான் இந்த குக்கிங்ல பொண்ணு கிடைச்சிட்டா அப்படின்னு ஜாலியா இருந்தேன்.
ம்.
ஆனா தூக்கு மேடைக்கும் அந்த சேருக்கும் நடுவுல இருந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு செம்ம சண்டை.
அவ்ளோ திட்டுவாங்களா?
திட்ட மாட்டாங்க, சண்டை போட்டுட்டே இருப்போம். யார் அவங்க கூட பேரானாலுமே சில பேர் சொல்லுவாங்கல்ல, இது சாதாரண பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம், அதுதான் ஷாலி.
ஐயய்யோ!
எல்லாரையும் ஒரு கவுண்டரா போட்டுறாங்க இவங்க.
இல்ல அப்படிதான் இருப்பாங்க. ஆனா நம்ம இவ்ளோ திட்டுறோம், இவ்ளோ பேசுறோம், கொஞ்சம் கூட மைண்ட்ல இப்ப நம்மள திட்டிட்டா அப்படி எடுத்துக்கவே மாட்டாங்க.
அ. ம். ம். ம்.
செம்ம செம்ம ஸ்வீட் அவங்க, பயங்கரம்.
ம்.
வேற லெவல்.
அப்புறம் வந்து இந்த இந்த செட்டுக்கே மம்மின்னு ஒருத்தவங்க இருக்காங்க.
பின்னி சேச்சி, ஐயோ அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது.
ஆமா.
ஒரு மல்லித்தூள் ஏது, மிளகாத்தூள் ஏது எங்களுக்கும் தெரியாது. ஆனா எங்களுக்கு லீடர்னு அவங்கள போட்டிருப்பாங்க.
<laughs> ஓகே.
அவங்களுக்கு சுத்தமா ஒண்ணும் தெரியாது. நாங்க அவங்க குடுக்கறத வாங்கி இங்க வந்து நாங்க தான் திட்டுவாங்க.
ம்.
ஒரு தூள் தெரியல, ஒண்ணும் தெரியல, போ அங்கிட்டு அப்படின்னு.
இப்ப அவங்க பென்னி அவங்க வந்து எப்படின்னா, நாங்கலாம் சிவாங்கியோட மம்மி வந்து இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு நம்ம ஒரு கெஸ்ல இருப்போம்.
ம் ம்.
அங்க பார்த்தா வேற டிரான்சிஷன் அவங்க.
அவங்க குழந்தைங்க, சரியான குழந்தை அவங்க.
அ. <laughs> ஓகே. சோ அவங்களோட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் என்னவா இருக்கும் உங்களுக்கு? செம்ம ஃபன்னா நடந்ததுன்னா?
நம்ம வந்து இப்ப நம்ம சும்மா ஒரு இடத்துல நின்னுட்டு இருப்போம்.
ம், ம்.
அவங்க வந்து நம்ம டேபிள்ல என்ன இருக்கோ அதை எடுத்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. என்னடா சவுண்ட் கேக்குதுன்னு பின்னாடி திரும்பி எல்லாரும் கெஸ் பண்ணிருவாங்க, பின்னி சேச்சி தான் ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு.
<laughs> அ. <laughs> ஓகே.
பார்த்தா தெரியாம தெரியாம ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு ஜூஸ் குடிச்சிட்டு இருப்பாங்க. யாராவது அங்க போனாங்கன்னா உள்ள வச்சுட்டு வெளில வந்துருவாங்க.
ஓ!
அந்த மாதிரி.
சூப்பர். எப்பயுமே நம்ம வெங்கடேஷ் பட் சார நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம்.
ஆமா.
ஆல்ரெடி ஒரு ஷோல வந்து அவர் எப்படிலாம் எல்லார் கூடயும் ஃபன் பண்ணுவாருன்னு நம்மளுக்கு தெரியும்.
ம்.
பட் இந்த ஷோல பார்த்தா இன்னுமே அவர் ஜாலியா எல்லார் கூடயும் டக்குன்னு மிங்கிள் ஆயிட்டாரு.
ஆ.
ஏன்னா இதுக்கு முன்னாடி பண்ண ஷோல அவர் கொஞ்சம் ஃபர்ஸ்ட் சீசன் வந்து ரொம்ப அமைதியா இருந்த மாதிரி எங்களுக்கு ஃபீல் இருந்தது. இந்த ஃபர்ஸ்ட் சீசனே எல்லாரையும் தூக்கி கலாய்ச்சிக்கிட்டு இருக்காரு. அது எப்படி இருக்கு?
இங்க எப்படின்னா பட் சாருக்கு வந்து இங்க வந்து அவங்க ஃபேமிலியா அவங்க பாப்பாங்க. பட் சார் வந்து எப்பயுமே ஒரு இடத்துக்கு போறாங்கன்னா, நான் வந்து ரொம்ப பயந்தேன் ஃபர்ஸ்ட் மீட்ல அவர்கிட்ட பேசுறதுக்கு.
ம், ம்.
ஐயோ இவங்க கிட்ட நம்ம எப்படி பேசுறது, ஃபர்ஸ்ட் எப்படி ஹலோ சொல்றதுன்னே பயந்தேன். ஆனா ஹலோ சார் அப்படி சொன்னேன், ஆ வாமா அப்படி சொல்லி அவர் ரொம்ப ஜாலியா நமக்கு ஏதோ ரொம்ப ரொம்ப தெரிஞ்சவங்க அந்த மாதிரி பேசுற மாதிரி அவரும் ஈஸியா கனெக்ட் ஆயிருவாங்க. அதனால எல்லாருமே அவர் கூட கனெக்ட் ஆயிருவாங்க.
ஓகே. அவர் கூட நடந்த ஒரு செம்ம எக்ஸ்பீரியன்ஸா என்னவா இருக்கும்? நீங்க வந்து குக் பண்ணிட்டு இருக்கும்போது வந்து என்ன டிஸ்டர்ப் பண்ணியிருப்பாரு. அது மாதிரி ஏதாவது?
நான் வந்து அவங்க குக்கிங்லயே ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பாங்க எல்லாரையுமே.
ஆமா. அவரு தான் ஒரு இடத்துல நிக்கவே மாட்டாரே.
நிக்கவே மாட்டாங்க.
<laughs> அ.
சேட்டை. நாங்க அமைதியா இருக்கோமோ இல்லையோ, சார் வந்து பயங்கர பயங்கர துருதுருன்னு இருப்பாங்க. செம்ம ஹாப்பியா இருக்கும்.
ம், ம்.
அவர் பார்க்கும்போதே நமக்கு ஒரு சிரிப்பு வரும்.
ம்.
அந்த மாதிரி இருப்பாங்க. நான் ஒரு தடவை என்ன பண்ணிட்டேன், பன்னீர் வாஷ் பண்ணிட்டு அது ஏதோ அந்த வடை சட்டியில வச்சிருப்பாங்க போல, அது மேல ஒரு அந்த வெயிட்டுக்கு ஏதோ வச்சிருக்காங்க.
ம்.
இது விளக்குற பாத்திரம்னு நினைச்சு தூக்கி போட்டேன் நானு. அவர் வந்து பார்க்கும்போது பன்னீர் அதுல கையெல்லாம் கழுவிக்கிட்டு இருக்கேன் நானு.
ஐயோ!
பாத்திரம் எல்லாம் கழுவிட்டு கை கழுவிட்டு இருக்கேன். பார்த்துட்டு அவர் கண்ணுக்கு எப்படி அது தெரிஞ்சிச்சுனே தெரியல. நான் சாப்பிடுற பன்னீரை இப்படி என்ன வாஷ் பேஷன்ல போட்டிருக்க அப்படின்னு பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு அது பன்னீர்னே தெரியுது. நான் குப்பை நினைச்சு அதெல்லாம் போட்டு கழுவ போட்டுட்டு இருக்கேன்.
நீங்க நெறைய விஷயத்தால குப்ப குப்பன்னு அடிச்சு போட்டுறீங்க நீங்க.
இல்ல அது கரெக்டா ஏதாவது வச்சிருந்தா நமக்கு தெரியும்.
அ.
சும்மா போற போக்குல போட்டு விட்டா எடுத்து எல்லாத்தையும் தூக்கி நான் டேபிள் கிளீன் பண்றேன், அது பண்றேன், இது பண்றேன்ட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டுருவேன்.
ஓகே. அண்ட் நெறைய பேர் வந்து இது ஏற்கனவே இருந்த ஒரு ஷோ வந்து ஒரு காப்பி கேட் தான்.
ஆ.
இது வந்து வேற ஒரு ஷோ.
ம்.
சும்மா ஒரு 4, 5 விஷயம்லாம் மாத்திருக்காங்க.
ஆமா.
ஆல்ரெடி பண்ண புரொடக்ஷன் ஹவுஸ் தான் இதையுமே பண்றாங்க.
ம்.
நெறைய விமர்சனங்கள் வந்துகிட்டே இருக்கு. நெகட்டிவாவும் நெறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ஆ.
சோ அதுக்குள்ள இருக்கிறத உங்கள கேட்கிறேன். சோ அது எப்படி வெளில பாக்குறாங்க? உங்களுக்குள்ள அப்படி எப்படி டாக்ஸ் எல்லாம் இருக்கு அத பத்தி?
எந்த ஒரு ஷோவா இருந்தாலும் ஆல்ரெடி இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது வந்து வேற ஒரு சேனல்ல போட்டாங்க, இப்ப இந்த ஒரு சேனல்ல போடுறாங்க அப்படின்னு.
ம்.
ஆனா இதுல பண்ண ப்ரொடக்ஷன் வேற, சேனல் வேறன்னு ஒண்ணு இருக்கும்ல, அந்த ப்ரொடக்ஷன் இப்ப வேற சேனல்ல வந்து வேற ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ஓகே.
அவங்களோட ப்ராடக்ட் தான் அது. இப்ப நம்மளோட ப்ராடக்ட்ட இந்த ஊர்ல வித்தா என்ன, இந்த ஊர்ல வித்தா என்ன, இந்த ஊர்ல வித்தா இந்த ஊர் தான் ஃபேமஸ்ன்னு கிடையாது.
ம். <laughs>
அந்த ப்ராடக்ட் யாரோடது அப்படிங்கிறது தான் முக்கியம்.
ஓகே.
அந்த மாதிரி.
ச்சே! சார் ரொம்ப அறிவா செமையா பேசிட்டாங்க. நான் கூட கொஞ்சம் கோர்த்து விடுவாரான்னு பார்த்தேன்.
இல்ல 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 இல்ல.
அண்ட் இந்த இவங்க டூப் குக்ஸ் வரும்போது எல்லாருமே நம்ம பார்த்து ஆல்ரெடி இவங்கலாம் இப்படிதாம்மா பண்ணுவாங்க அப்படின்ற டைம்ல நீங்க மட்டும் தனியா தெரிஞ்சீங்க எல்லாருக்குமே.
ஆமா.
இந்த பொண்ண நம்ம வந்து YouTubeல பார்த்திருக்கோம்.
ஆ.
அது தவிர இந்த பொண்ண வந்து நம்ம ஒரு இதுல சீரியல்ல பார்த்திருக்கோம்.
ம்.
ஆனா இந்த பொண்ணு இப்படி பண்ணுவாளா அப்படிங்கிறதே நெறைய பேருக்கு ஒரு ஐ ஓப்பனரா இருந்தது. உங்களுக்கு எப்படி இருந்தது ஃபர்ஸ்ட் இவங்க கூட இது பண்ணும்போது?
நான் ஃபர்ஸ்ட் எபிசோட்லாம் வரும்போது நான் ஸ்க்ரீன்ல இவ்ளோ கூட வரல.
ம்.
எனக்கு நான் பார்த்துட்டு இருந்தேன் ஃபர்ஸ்ட் எபிசோட்ல. எனக்கு வந்து வீக்லி வீக்லி எனக்கு எக்ஸாம் ரிசல்ட் வர மாதிரி தான்.
ம்.
எக்ஸாம் எழுதிட்டு நமக்கு எப்படி ரிசல்ட் வரதுக்காக நம்ம வெயிட் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் இதோட அவுட் எப்படி வரும், நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது. செகண்ட் எபிசோட், தேர்ட் எபிசோட், ஃபோர்த் எபிசோட்ல தான் என்னோட இன்வால்மெண்ட்டே தெரிஞ்சிச்சு. சின்ன சின்ன விஷயம் நான் பண்ணது கொஞ்சம் வெளியில காட்டுற மாதிரி இருந்துச்சு.
ம்.
சுத்தமா எனக்கு எதுவுமே தெரியாது. அங்க இருக்கிற எல்லாருக்குமே வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், ஒரு ரியாலிட்டி எல்லாமே இருக்கும்.
ம்.
எனக்கு வந்து அங்க இருக்க எல்லாருமே புதுசு.
ம்.
அதனால எனக்கு கொஞ்சம் கனெக்ட் ஆக டைம் எடுத்துக்கிச்சு.
ம்.
ஸோ அதனால நான் கொஞ்சம் வெளில வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துச்சு.
ம். அண்ட் தீனா வந்து செம்மையா ஃபன் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
எந்த குக்க குடுத்தாலும் இவர் போய் ஏதாவது ஒண்ணு பண்ணி போட்டு வந்துடுறாரு.
ம், ம். ஆமா.
அண்ட் கதிருமே அதே மாரி தான்.
ஆமா.
இவங்க 2 பேருமே ஒரு மாரி செம்மையா ப்ளே பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்கள பார்த்து நீங்க லேர்ன் பண்ணி அடுத்த எபிசோட் நம்ம எல்லாம் வந்து கண்டிப்பா பண்ணி ஆகணும். அப்படியாவது நீங்க வந்து முயற்சி பண்ணியிருக்கீங்களா?
நிறைய இப்ப அதிர்ச்சி அண்ணா, கதிர் அண்ணா, தீனா அண்ணா, இவங்க 3 பேருமே நமக்கு ஒரு பேக் போன் மாதிரி இருப்பாங்க.
ம்.
கூட ஒர்க் பண்ற கோ ஒர்க்கர் அப்படி பார்க்க மாட்டாங்க. நீ இந்த இடத்துல பேசாம இருந்தன்னா நாளைக்கு இந்த பேசலாம்லாம் நீ நினைக்க முடியாது. இந்த ஷோ இப்பதான் டெலிகாஸ்ட் ஆகும், நீ இப்பதான் பேசணும்னு நம்மள புஷ் பண்ணிட்டே இருப்பாங்க இவங்க 3 பேரும்.
ம்.
தீனா அண்ணாலாம் நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. ஒரு தடவை நான் வந்து கை கட் பண்ணிக்கிட்டேன். கை கட் பண்ணும்போது அவர் தான் ஓடி வந்து மஞ்சத்தூள் வைக்கிறாரு, அது பண்றாரு, கட்டு போட்டு எல்லா வேலையும் அவங்க தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா எல்லாருமே அங்க வந்து கோ ஒர்க்கர் இவங்களுக்கு வந்து நம்ம ஆப்போனன்ட் டீம் அப்படிலாம் பார்க்கவே மாட்டாங்க.
ம்.
இவளும் வரணும், நம்மளும் வரணும் அப்படிதான் நினைப்பாங்க.
சூப்பர். அண்ட் ரோஃபா மேம் வந்து எப்படின்னா, ரொம்ப சில்லா இருப்பாங்கன்னு நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். எப்படி சில்லா இருப்பாங்களா செட்ல?
ஆமா. நாங்க வந்து இப்போ நான் என்னோட லைஃப் சேஞ்சிங் பர்சன்னு சில பர்சன்ஸ் வந்து இருப்பாங்க. ஸோ லிஸ்ட் அவுட் பார்க்கும்போது ஒரு 5 பேர் இருக்காங்கன்னு வைங்களேன். நம்மளோட லைஃப், நம்ம லைஃப் ஒரு மாதிரி இருந்திருக்கும், அதை ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணதே ஒரு ஆள். என் லைஃப் சேஞ்ச் பண்ண ஒரு பர்சன்ல மேமும் இருக்காங்க. ரொம்ப ஒரு அயன் லேடி அப்படி நான் பார்ப்பேன் அவங்கள.
ஓகே. ம்.
ரொம்ப போல்டு, ரொம்ப ஸ்வீட்.
ஓகே. அவங்க ஃபர்ஸ்ட் வந்து சொல்றாங்க, "எம்மா நீ செலக்ட் ஆயிட்டம்மா" அப்படிங்கும்போது உங்க ரியாக்ஷன் என்னவா இருந்தது?
ஐயோ! நான் ஃபோன் பண்ணி என்ன ஃபர்ஸ்ட்டு வர சொன்னாங்க. ஆஃபீஸ்க்கு வர சொல்லும்போது நான் அங்க வெயிட் பண்ணிட்டு போய் அவங்கள பார்த்துட்டேன். பார்க்கும்போது நம்ம பேசுற விதம் எல்லாத்தையுமே அவங்க நோட் பண்ணுவாங்க. இவ எப்படி பேசுறா? எப்படி பழகுறா? எப்படி வந்து ரியாக்ஷன் மாத்துறா, அந்த மாதிரி எல்லாம் பார்த்து தான் அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. செலக்ட் பண்ணிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டு ஒரு 1 வீக் கழிச்சு கால் பண்ணி இந்த மாதிரி கேட்கிறேன், அக்கா என்னாச்சு அப்படின்னு. இப்பதான்டா நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லயே இருக்கோம், உடனே எல்லாம் கொடுத்துட மாட்டாங்க அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ஓகே, நம்ம ஆசை வளர்த்துக்க வேண்டாம், நமக்கு இது கிடைக்குமா கிடைக்காதா, ஏன்னா என்னோட ட்ரீம் ப்ராஜெக்ட் இது.
ம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு ஷோ நம்ம பண்ணணும் அப்படின்னு நம்ம யோசிச்ச ப்ராஜெக்ட் இது. ஸோ அப்படி வரும்போது சரி ஓகே நம்ம நெக்ஸ்ட் வேற ஏதாவது ட்ரை பண்ணும் போல அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு அங்க செலக்டட் அப்படின்னு சொல்லி கால் வந்துச்சு.
சூப்பர். அது மாதிரி பார்த்தி ப்ரோ. அவர் தான் வந்து மொத்தத்தையும் வந்து உங்க எல்லாரையும் மெயின்டெயின் பண்றது.
ம் ம் ஆமா
மொத்த ஷோவுமே இப்படிதான் இருக்கணும்னு ஒரு விஷயம் பார்க்கிறாருன்னா, பார்த்தி ப்ரோ தான் பார்ப்பாரு.
ஆமா.
ஸோ பார்த்தி ப்ரோ எப்படி டைரக்ட் பண்ணும்போது எப்படி அவரும் ஃபன்னா இருப்பாரா? எப்படி?
நான் பார்த்த வரைக்கும் டைரக்ஷன்னா ரொம்ப எப்படி சொல்றது, ஒரு ஹார்ட் சுச்சுவேஷன்ல இருக்க மாதிரி இருக்கும், இல்லைன்னா வந்து அவங்க திட்டுற மாதிரி இருக்கும், அவங்களுக்கு டக்கு டக்குன்னு கோவம் வரும். ஆனா பார்த்தியன்னா செம்ம கூல். அப்படியே ஏன் இது பண்றீங்க, ஓகே இது பண்ணாதீங்க கூப்பிட்டு சொல்லுவாங்க.
ம்.
இங்க உட்காந்துருப்பாங்க, அந்த பிரேக் கிடைக்கும் போது எல்லாரையும் கூப்பிட்டு இந்த தப்பு நீங்க பண்றீங்க, இது நீங்க பண்ணக்கூடாது, இந்த விஷயம் வந்து நீங்க பேசுனது ரொம்ப தப்பு, இது நீங்க பேசக்கூடாது அப்படின்னு நமக்கு சின்ன சின்ன விஷயம் கூட பொறுமையா எடுத்து சொல்லுவாங்க ரொம்ப.
ஓகே. பார்த்தி ப்ரோ பத்தி ஒரு சில ரூமர்ஸ்லாம் இப்ப போயிட்டு இருக்கு. உங்களுக்கு ஏதாவது ரூமர் ஏதாவது ஆன்சர் தெரியுமா அதுக்கு?
ரூமர்ஸ் எல்லார் மேலயும் தாங்க போகும்.
<laughs> நீங்க ஏதாவது பார்த்து அப்படிலாம் எதுவும் இல்ல.
அதுக்காக வந்து இவங்களே பாயிண்ட் அப்படிலாம் இல்ல இல்ல, அதாவது அவங்க அவங்க பர்சனல். இது இப்ப நம்ம விஷயம் இருக்குன்னா இது நம்ம பர்சனல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும், அவ்வளவுதான்.
ஓகே. அப்கமிங் எபிசோட்ஸ நாங்க வந்து எப்படி உங்கள பார்க்கலாம்?
அப்கமிங் எபிசோட்ஸ்லயாவது என்னைய பார்க்கலாம்னு நான் நம்புறேன். இத்தனை நாள் எபிசோட்ல நான் கொஞ்சம் கொஞ்சம் வந்திருப்பேன். ஸோ இப்பதான் மிங்கிள் ஆக ஸ்டார்ட் ஆயிருக்கேன். அப்கமிங் எபிசோட்ஸ் சூப்பரா இருக்கும் கொஞ்சம்.
Super nice. So thank you. Thank you so much. ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணோம். நிறைய ஃபன் பண்ணோம். So thank you. Thank you so much.
Thank you, thank you.
Thank you.